கோவை கதிர், நீலாம்பூர் குடிமகன். சரி, தமிழ்நாடு ஹாலோ பிளாக் என்ற நிறுவனத்தை நடத்தி வருபவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு துவங்கிய இந்த நிறுவனம் இன்று பெரும் வளர்ச்சி அடைந்திருக்கிறது. அதனுடைய சூட்சமம் என்ன என்பதை அவரோடு சின்ன நேர்காணல். சொல்லுங்கள் சார், தமிழ்நாடு ஹாலோ பிளாக்.
நாங்கள் வந்து நாங்கள் பேசிக்கலாக வந்து சிவில் இன்ஜினியர்.
சரிங்க சார்.
சிவில் இன்ஜினியர் மற்றும் ஹைவேஸ் ரோடு பிடபிள்யூடி கான்ட்ராக்டர்.
இந்த மாதிரி இருக்கும் பொழுது செங்கலுக்கு மாற்று இந்தியாவில் செங்கல் வந்து ஃப்யூச்சரில் வந்து மண் எடுத்துக்கிட்டே இருந்தோம்னா மண் வளம் குறைஞ்சிரும். பூமியில் மண் வளம் குறைஞ்சா நீர் வளம் குறைஞ்சிரும். மக்களுக்கு வந்து தீங்கு விளைவிக்கிறனால செங்கலுக்கு மாற்று என்ன பண்ணலான்னு ஒரு ஐடியா பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அறுபத்தி ரெண்டில் சென்னையில் உலக பொருட்காட்சி, அண்ணா இருக்கும்போது உலக பொருட்காட்சி போட்டிருந்தாங்க. அதில் எங்கள் அப்பா வந்து இந்த ஹாலோ பிளாக் மிஷினை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க வேர்ல்டு லெவலில். அப்போ அதை வச்சு தான் நாங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் செங்கலுக்கு மாற்று மா அதாவது எம் சாண்டு, அப்போ தான் எம் சாண்ட் அறிமுகம் கிரஷரில்.
அறிமுகம். ஆமாம்,
எம் சாண்ட் மற்றும் சின்ன ஜல்லி மற்றும் சிமெண்டை கொண்டு ஹைட்ராலிக் இயந்திரங்கள் மூலம் ஹை ப்ரெஷர் டெக்னாலஜியில் வைப்ரேட்டரோட ஒரு காங்கிரீட் பிளாக்கை தயாரித்தோம் எண்பத்தி ரெண்டில்.
எண்பத்தி ரெண்டு தமிழ்நாடு முழுக்க, இது கோயம்புத்தூர் முழுக்க நீங்கள் மட்டும்தான் முதல்.
அப்போ நாங்கள் மட்டும்தான் இருந்தோம். கரூர் டிஸ்ட்ரிக்டில் ஆரம்பித்தோம். ஆமாம் ஆமாம், கோயம்புத்தூர், தமிழ், கரூர், ஒட்டஞ்சத்திரம், திண்டுக்கல் மூணு டிஸ்ட்ரிக் நாங்கள் கவர் பண்ணி பண்ணோம்.
ம் நீங்கள் தான் முன்னோடியாக இருந்திருக்கீங்க.
முன்னோடியாக இருந்து பண்ணோம். ஒவ்வொரு வீடாக கொண்டு போய் காரில் கல்லை வச்சு விளம்பரப்படுத்தி வீட்டில் ஒவ்வொரு வீடாக கட்டி கொடுத்தோம். இன்றைக்கி வந்து பழனி பஞ்சாமிரதம் மாதிரி எல்லா பக்கம் பிரபலம் அடைஞ்சிருச்சு. ரொம்ப சந்தோஷம். இருந்தாலும் நம்ம அறிமுகப்படுத்துங்கிறதுல மிக்க மகிழ்ச்சி.
இப்போ எப்படிங்க சார் போயிட்டுருக்கு ஹாலோ பிளாக்கு?
நீங்கள் வந்து செங்கலுக்கு இந்த ஆலோ பிளாக்கும் இந்த சாலிட் பிளாக்கு கட்டும் பொழுது நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அதாவது ச தேர்ட்டி பர்சன்ட் முப்பது ப சதவீதம் எக்கனாமிக்கல் ஒரு இன்னோவேட்டிவ் டெக்னாலஜி நம்ம எப்படி புதிய புரட்சி பண்ண முடிய இன்றைக்கி இருக்கிற காஸ்ட் எஃபெக்டிவ் கன்ஸ்ட்ரக்ஷனில் இது ஒரு முக்கியமான க்ரீன் எனர்ஜி.
இப்போ தொழில் எப்படி வளர்ச்சி அடைஞ்சிட்ருக்கா இல்லை?
தொழில் வளர்ச்சி வந்து ரெண்டாயிரத்தி பதினா பன்னெண்டு பதினாலு பதினாறு வரைக்கும் நல்லா இருந்துச்சு. இப்போ லாஸ்ட்டாக ஒரு ஃபைவ் இயர்ஸ் வந்து கொஞ்சம் வீழ்ச்சியை நோக்கி தான் போயிட்டுருக்கு.
ஏன் செங்கல் சூ சூளைகளும் இல்லை இல்லை
செங்கல் சூளை இல்லை, பட் வந்து ரா மெட்டீரியல் வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு.
ஆனால் மக்கள் ஏன் வந்து ஆமாம்
ரா மெட்டீரியல் வந்து இந்த அரசு வந்து நம்ம திராவிட அரசு மற்றும் எந்த அரசு வந்தாலும் சரி, மக்களை காக்கும் அரசு எந்த அரசாக இருந்தாலும் இந்த விலைவாசியை வந்து ஒரு கட்டுக்குள் கொண்டு வந்தால் கட்டுமான தொழில் மென்மேலும் வளரும். மக்கள் வந்து சந்தோஷமாக இருப்பாங்க. வீட்டை கட்டிப்பார், கல்யாணம் பண்ணிப்பாருன்னு சொல்கிற மாதிரி பழமொழிக்கு ஏற்ப ஒரு கட்டுமான வளர்ச்சியில் ஒரு புரட்சி பண்ணலாம். கட்டுமான வளர்ச்சி வீழ்ச்சியை நோக்கி போகக்கூடாது.
ஆமாம்,
எப்போவுமே கட்டுமான வளர்ச்சி தான் ஒரு நாட்டினுடைய உள்துறை இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் முக்கியம். அப்போ அதை அரசு கரசு கருத்தில் கொண்டு இந்த கட்டுமான விலையை சிமெண்டாக இருந்தாலும் சரி, எம்சாண்டாக இருந்தாலும் சரி, ஜல்லியாக இருந்தாலும் சரி, ஒரு விலைவாசியை நிர்ணயம் பண்ணும்பொழுது எங்களுடைய தொழிலும் சரி, கட்டுமான தொழிலாளர்களும் சரி, ஒரு நல்ல வளர்ச்சி நோக்கி போகலாம்னு சொல்லிக்கொண்டு.
கட்டுக்குள்ள கொண்டு வரணும். இப்போ என்ன இது செங்கலோட விலை குறைவானது தான்.
ஆமாம், செங்கலை விட பலு அதிகமானது, உறுதி அதிகமானது.
ஆனால் தரம் இது உறுதி உறுதி அது. ம் ஏன் மக்கள்கிட்ட அது பரவாயில்ல, இது
இப்போ பரவாயில்ல வந்தாச்சு.
வந்தாச்சுங்க.
இப்போ ஃபைவ் இயர்ஸாக வந்து ஒரு கட்டத்தில் அந்த மாதிரி இருந்துச்சு.
இல்லை ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி குறிப்பிட்ட ஆமாம்,
இப்போ செங்கல் சுத்தமாக ஸ்டாப் ஆனதுனால வளர்ச்சி நோக்கி தான் போயிட்டுருக்கு. ஏன்னா விலைவாசி வந்து கட்டுக்குள் இல்லை, ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு ரேட்டில் இருக்குது.
ரேட்டில் போயிட்டுருக்கு.
அதை மட்டும் அரசு கருத்தில் கொண்டு மக்களுக்கு இது பண்ணால் இது நல்ல ஒரு திட்டம்தான், நல்ல ஒரு தொழில் தான், மாற்றுத் தொழில்.
இப்போது ஆலோ பிளாக்கு
செங்கலுக்கு மாற்று சாலிட் பிளாக்.
சாலிட் பிளாக்கு நீங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி மண் வளத்தை
ஆமாம், அது போக நாங்கள் இந்த ஆர்சிசி பைப்பு நம்ம தான் பண்ணுறோம் கோயம்புத்தூர் ஃபுல்லாகவே.
இப்போ மண் வளத்தை காக்கிறதுக்கு செங்கலுக்கு பதிலாக ஹாலோ பிளாக் ஏன் அரசு வந்து இதை வந்து உறுதுணையாக இருக்கிறதில்ல?
அதான் மண் வளத்தை இப்போ ஸ்டாப் பண்ணிட்டாங்களே. மண் வளம் எடுத்துகிட்டே இருந்தோம்னா வா ஆற்றினுடைய நீர், ஆற்றினுடைய படிகை வந்து குறைஞ்சிரும்.
குறைஞ்சி போயிடாமல்.
அதனால் வந்து இப்போ மணல் எடுக்கிறதுக்கு மக்கள் அரசு வந்து உத்தரவாதம் கொடுத்துச்சுன்னா இந்த தொழில் இன்னும் மென்மேலும் வளர்ச்சி அடையும்.
ம் வளர்ச்சி உங்கள்
ஆற்று மணல் கிடச்சதுன்னா நமக்கு நல்லாயிருக்கும்.
ஆற்று மணல் அதுக்கு அதுக்கு டிமாண்ட் இருக்குது.
ம் அது டிமாண்ட் இருக்குது. ஆற்று மணல் வரும்பொழுது இந்த எம்சாண்டில் ரேட்டு கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரி, எம்சாண்டு தரமானதா?
ஆ, எம்சாண்டு தரமானது தான்.
சொல்லுங்க. சரி சரிங்க
அது வந்து ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேட் கொடுத்து எம்சாண்டில் தான் எல்லாமே பண்ணுறாங்க.
சரிங்க. அது எந்த ரா மெட்டீரியல்னு பண்ணுறாங்க சார் எம்சாண்டு?
அது வந்து நம்ம கருங்கல் கருங்கல் உடைத்து க்ரஷர் ஒளி ஒரு இயந்திரத்தில் வைப்ரேட்டர் மூலம் சலித்து ஒரே சைஸில் நம்ம குவாலிட்டியாக கொடுக்குறாங்க.
உடைத்து
இப்போ
இப்போ நீலாம்பூரின் அடையாளமாக இருக்கும் தமிழ்நாடு ஹாலோ பிளாக் இன்றைக்கி அடுத்த கட்டம் எதுவாக இருக்கும்?
அடுத்த கட்டம் நம்ம புதிய நியூ டெக்னாலஜி வெயிட்லெஸ் பிளாக் வந்துட்டுருக்கு.
ம்
அப்புறம் இனிமேல் ரெடிமேடு கா காங்கிரீட் வால்லே பண்ணுறோம்.
சரி சரி,
இன்னும் ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு இதெல்லாம் முடிஞ்சிடும். இப்போ அடுத்த கட்டத்துக்கு போயாச்சு.
போயாச்சு.
நீங்கள் வந்து த்ரீ டியில் படத்தை கொடுத்து டிசைன் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு வீடே கட்டி கொண்டாந்து அப்படியே இறக்கிடுவோம்.
அந்த மாதிரி ரெடிமேடு மாதிரி.
ரெடிமேடு ப்ரீகாஸ்ட் காங்கிரீட் இண்டஸ்ட்ரி வந்தாச்சு. இன்றைக்கி ஒசூரில், சென்னையில் எல்லாம் வந்தாச்சு, கோயம்புத்தூர்லேயும் வந்தாச்சு.
சரி சரி, வந்தாச்சு.
ஃப்யூச்சரில் இனிமேல் அதுதான் போயிட்டுருக்கு.
உங்கள் தொழில் இன்னும் மேலும் வளர எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி.
நன்றி.